சுன்னத் தொழுகைகளில் சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் ஓதினால் தொழுகை நிறைவேறுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஃபர்தான தொழுகையாக இருந்தாலும் சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது அவசியமாகும். அதை உலமாக்கள் ருக்குன், தொழுகையினுடைய அடிப்படை அம்சங்களில் ஒன்றாக அடையாளப்படுத்துகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாதவருக்கு தொழுகை கிடையாது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அது ஃபர்து தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் மஅமூமாக தொழக்கூடிய ஒருவரை பொறுத்தவரையில், அதாவது இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிற ஒருவரை பொறுத்தவரையில், அவர் கண்டிப்பாக ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டுமா, அல்லது இமாம் சத்தமிட்டு ஓதுகிற போது கேட்டுக்கொண்டிருந்தால் போதுமா என்கிற கருத்து வேறுபாடு உலமாக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. இதிலே இமாம் சத்தமிட்டு ஓதுவது தெளிவாக கேட்குமாக இருந்தால் அவர் அந்த கிராத்தோடு போதுமாக்கி கொள்ளலாம். இமாம் சத்தமிட்டு ஓதுவது கேட்காத பட்சத்தில் அவர் அதை மீண்டும் ஓதிக்கொள்ள வேண்டும் என்கிற இமாம்களுடைய கருத்து மிகவும் வலுவானதாக காணப்படுகிறது. அதே நேரத்திலே இங்கே கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி, சுன்னத்தான தொழுகைகளில் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதி தொழுதால் தொழுகை சேருமா என்று. இதை பொறுத்தவரையில் மிக பெரும்பாலான இமாம்களுடைய கருத்து, சுன்னத் தொழுகையில் மட்டுமல்ல ஃபர்தான தொழுகைகளிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஒருவர் ஓதி தொழுதால் அவர்களுடைய தொழுகை சேரும் என்பதுதான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பொறுத்தவரையில் அவர்கள் பொதுவாக 4 ரக்காத்தோ அல்லது 3 ரக்காத்தோ உள்ள தொழுகைகளாக இருந்தால் ஃபர்து தொழுகைகளில் முதலிலே அவர்கள் முதல் 2 ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் இன்னும் ஒரு சூறாவையும் ஓதிக்கொள்வார்கள். ஏனைய ரக்காத்துக்களிலே அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதுவார்கள். இது தொடர்பாக புகாரி முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ் அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் அசர் தொழுகைகள் தொழுவிக்கும் போது முதலிரண்டு ரக்காத்துக்களிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் அதனோடு சேர்த்து இன்னும் ஒரு சூறாவையும் ஓதுவார்கள். அதுபோல இரண்டாவது ரக்காத்துக்களில், அதாவது பிந்திய இரண்டு ரக்காத்துக்களிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார்கள் என்கிற செய்தியை குறிப்பிடுகிறார்கள். இந்த நடைமுறை சஹாபாக்களிடமும் இருந்ததை பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் ஆரம்ப இரண்டு ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் அதனோடு சேர்த்து இன்னும் ஒரு சூறாவையும் ஓதுவதற்கு வழிகாட்டினார்கள். பிந்திய ஒரு ரக்காத்து அல்லது இரண்டு ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதுவதை அவர்களும் காட்டினார்கள். அதே போல அலி ரலியல்லாஹு அந்த நடைமுறையே பின்பற்றி இருந்திருக்கிறார்கள். வேறு சில செய்திகளை நாம் பார்க்கிற போது மற்ற ஏனைய ரக்காத்துக்களிலே அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாத வேறு சூறாக்களை ஓதியது போன்ற சில அறிவிப்புகள் முஸ்லீமிலே வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டு ஹதீஸ்களையும் அடிப்படையாக வைத்து ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உதைமீன் ரஹிமவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், சில நேரங்களில் ஒருவர் முதல் இரண்டு ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் இன்னும் ஒரு சூறாவையும் ஓதிய பிறகு அடுத்த இரண்டு ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவோடு நிறுத்திக் கொள்வார். சில நேரங்களில் அவர் சூரத்துல் ஃபாத்திஹாவோடு வேறொரு சூறாவை ஓத விரும்பினால் குற்றமில்லை என்கிற கருத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சுருக்கமாக சூரத்துல் முதல் இரண்டு ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவோடு இன்னும் ஒரு சூறாவை ஓதுவது சுன்னத்தாகும். அந்த அடிப்படையில் சுன்னத்தான தொழுகைகளிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவோடு சேர்த்து இன்னும் ஒரு சூறாவை ஓதுவது சுன்னா. ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவோடு மாத்திரம் சுருக்கி கொண்டு ருக்குவுக்கு செல்வாராக இருந்தால் அவருடைய தொழுகை சேரும், அவருடைய தொழுகையில் எந்த குறைபாடும் வராது, அவர் சஜிதா சஹு செய்ய வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.